ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அடிநாதம் ஈமானில் தங்கி இருக்கிறது அந்த ஈமான் இல்லாதவனால் ரசூல் சுசல்லால் சுவர் சொன்னார்கள் இல்லாத தூனு ஜட்னத்தை ஹத்தாத்து அமினு ஈமான் கொள்ளும் வரை உங்களால் சுவர்க்கம் செல்ல முடியாது அப்ப ஈமான் என்பது சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய மிக முக்கியமான பகுதி ஈமான் இல்லாமல் செய்யும் எந்த காரியங்களுக்கும் அல்லாவிடம் பெருமானம் கிடையாது அப்படிப்பட்ட அந்த ஈமானை ஒரு ஒரு காரியமாக அவருடைய தூதரைய வழிகாட்டுதல்களை நாங்கள் பார்க்கலாம் அன்புள்ள ஈமானிய சொந்தங்களே இந்த பொறாமை அந்த அளவுக்கு மனிதனில் குடிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஒரு விடயம் சர்வசாதாரணமாக புரிந்து கொள்ள சொல்ல வேண்டும் என்றால்

பொறாமைக்காரன் என்றால் பொறாமையின் இருந்து என்றால் போதுமானது அந்த குர்ஆனிய வசனத்தினுடைய அர்த்தங்களை கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் ஓமின் ஷவ்ரி ஹா ஹசது பொறாமைக்காரனமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லியிருக்கலாம் இத ஹசது அவன் பொறாமை கொல்லும் போதுண்டாகும் தீங்கு அந்த பொறாமை கொள்ளுகிற பொழுது என்னென்ன வகைகள் எல்லாம் ஏற்படுகின்றன மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் முதலாவதாக ஒரு மனிதனுடைய பொறாமையினுடைய வெளிப்பாட்டின் மூலமாக ஏற்படுகிற ஒரு பகுதிதான் கண்ணூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக அமையும் அவனுடைய அவனுடைய ஒரு அவன் ஜீரணிக்க முடியாத தன்மை அந்த தன்மையினால் ஏற்படுகிற ஒரு விளைவு கண்ணூராக மாறுகிறது இதா ஹசத் பொறாமை கொள்ளுகிற பொழுது ஏற்படுகிற தீங்கு அது எனக்கு வேண்டாம் அல்லா அதில் இருந்து எனக்கு பாதுகாப்பு தந்துவிடு இந்த அளவுக்கு இருந்து பாதுகாப்பு தேடுவதைப் போன்று ஒரு பொறாமைக்காரனுடைய சூழ்ச்சியில் இருந்த ஊடணிகள் பாதுகாப்பு தேட வேண்டுமென்பதை கற்றுத் தருகிறது இஸ்லாம் எந்த அளவுக்கு பொறாமையினுடைய விபரீதம் இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் அன்புள்ள ஈமானிய சொந்தங்கிட அம்மா இவருடைய அடியாரிகிட அமருமேல ஹத்தாப் ரதி அல்லான அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி சொன்னார்கள் அலா இல்லா சொன்னார்கள்ி ஹாசின் அல்லாஹினுடைய அருக்கொடைகள் இருக்கின்றனவே இந்த அருகொடைகள் பொறாமைக்காரனோடு சேர்ந்துதான் கிடைக்கப்பட்டிருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு இருக்கும் என்றால் அந்த நியமத்தை எதிர்ப்பவன் விரும்பாதவன் அல்லது அதற்கு எதிராக நடக்கக்கூடிய ஒருவன் இருந்தே ஆகுவான் என்பதாக உமர் ஹத்தா சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள நாங்கள் பார்க்கலாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் ஒருவனுடைய பொறாமையில் தங்கி இருக்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய கீழ்த்தரம் அல்லது அவனுடைய இகழ்ச்சி அல்லது அவனுடைய தாழ்ந்த இடம் ஒரு மனிதனுடைய பொறாமைக்கு வய எதை பார்த்தாலும் பொறாமையோடு சம்பந்தப்படுகிறது அறிவில் குடும்பத்தில் நட்பில் பயணத்தில் செல்வத்தில் அவனுடைய எந்த நிலையை எடுத்து பார்த்தாலும் பொறாமைக்காரன் ஒருவன் இருந்து கொண்டே இருக்கிறான் துரதிஷ்டம் என்னவென்றால் சில நேரங்களில் பொறாமைக்காரனை அடையாளம் கண்டு கொள்ள முடிகிறது ஒரு சில நேரங்களில் எம்மோடு இருப்பவனே பொறாமைக்காரன் என்பதை எம்மால் உணர முடியாமல் இருக்கிறது